أنت نور من نور الإله، أنت جود من جودي.
தகப்பன் செய்த குற்றத்தை தாய் மன்னிக்கிறது இல்லை, நம்ம பிள்ளை மன்னிக்கிறது இல்லை. கணவன் செய்த குற்றத்தை மனைவி மன்னிக்கிறது இல்லை, மனைவி செய்த குற்றத்தை கணவன் மன்னிக்கிறதுக்கு இல்லை, பிள்ளைகள் செய்த குற்றத்தை தகப்பன் மன்னிக்கிறதுக்கு இல்லை, சகோதரன் செய்த குற்றத்தை சகோதரன் மன்னிக்கிறதுக்கு இல்லை, சகோதரி செய்த குற்றத்தை சகோதரி மன்னிக்கிறதுக்கு இல்லை. இப்படி இருக்கும்போது என் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே சஜதாவில இருந்து அழுகுறாங்க. இப்படிப்பட்ட மக்கள்லாம் என் உம்மத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய பாவத்தெல்லாம் மன்னிக்கணும், அவங்க சொர்க்கம் போகணும், நான் அவங்கள சொர்க்கத்துல பார்க்கணும், என்ன அவங்க சொர்க்கத்துல பார்க்கணும், அதுக்காக அழுகிறேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அதனால வச்சுங்களா, எங்க இருந்து? முஸ்தலிஃபாவில் அல்லாஹ்வுடைய ரசூல் அழுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ஜிப்ரீல் அல்லாஹ் சொல்கிறான், உம்மத்துடைய பாவத்தை என் முஹம்மது கண்ணீர் வடித்து கேட்கிறார். அவர் செய்த பாவத்தை அத்தனை பேர், குடிச்சவன், விபச்சாரம் செய்தவன், சூதாடினவன், வட்டி வாங்கினவன், மாபெரும் பாவம் செய்த அத்தனை பாவத்தை பாவத்தை நான் மன்னிச்சிட்டேன் சொல்லி முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்களேன், முகமது ரசூல் அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து தலையை எடுத்துட்டாங்க. முஸ்தலிஃபா ஹஜ்ஜு வருவோம். என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயுள்ல ஒரு தடவை தான் ஹஜ்ஜு கடமை. மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியங்கள் நல்லா கொடுக்குறான். அது சில நபி நாடு சில நாடினவர்களும் கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். உமரா ஒரு முறை தான் இல்லை, எப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், காலமெல்லாம் உமர் செய்யலாம், அதுக்கு தடையே இல்லை. ஹஜ்ஜு ஒரே முறை தான். என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே முறை தான் ஆயுள்லையே ஹஜ்ஜு செய்திருக்காங்க. அந்த ஹஜ்ஜு கடைசி ஹஜ்ஜு அவங்க தான், ஒரே ஹஜ்ஜு. அந்த ஹஜ்ஜில் ஹஜ்ஜுக்கு போனவர்களுக்கு தெரியும், ஹஜ்ஜாஜிகள் மதினாவோட மக்காவோட திரும்பிட்டு மதினாவுக்கு போய் அரஃபாவுக்கு போகணும்னு சொன்னால் அரஃபாவோட போய் ஒரு நிமிஷம் ஒரு நேரம் லுஹரையும் அசரையும் அங்கே ஜம்மு செய்து தொழுகணும், இல்லை ஒரு வினாடி பொழுதாவது அங்கே இருக்கணும், அங்கே பாவமன்னிப்பு கேட்கணும். அப்படி கேட்டால் தான் ஹாஜ். அப்போ பேர் எங்க ஹாஜ். அரஃபாவோட தங்கலை, நான் மக்காவோட வந்துட்டேன், ஹாஜினா ஹாஜி இல்லை, கள்ள ஹாஜி. நம்ம ஊரில் கள்ள ஹாஜி இருந்தாரா இல்லையா? வந்து ஒத்தா போயிட்டார். அது ஏன் சொன்னாங்களே தெரியல எனக்கு. நான் நீ சின்ன பிள்ளைங்க கேட்டதான் பார்த்தா இருந்தான். அப்போ மதினாவுக்கு போய் அரஃபாவுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் இருந்து அங்கே துவா செய்து அசரை லொஹரை அசரை ஜம்மு செய்து ஹஜ்ஜாஜிக்கு போனவங்களுக்கு தெரியும் தொழுவணும். அப்படி சொல்லப்ப அரஃபாவுக்கு போன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க தெரியுமா? நான் சிந்திச்சு பாருங்க, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. தலையை கீழே வச்சுட்டாங்க, வச்சு தேம்பி தேம்பி அழுகுறாங்க. என் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேம்பி தேம்பி முஸ்தலிஃபா அரஃபாவில் அழுகிறார்கள்.
தண்ணி வடிகிறது, ஜுப்பா நனைகிறது, தாடி அடைகிறது, வளைந்து ஓடுகிறது. என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறார். யாருக்காக? மனைவி மக்களுக்கா? முன்னால் உள்ளவர்களுக்கா? யாருக்கும் இல்லை. முஹம்மது உம்மத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம நபி அவர்களுக்காக, நமக்காக வேண்டி நம்மை அவர்கள் சஜதாரிலிருந்து அழுகிறாங்க. அழுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கண்ணிலிருந்து தண்ணி வர்றது அல்லாஹ் பொறுக்கவே மாட்டான், ஏற்றுக்க மாட்டான். அப்படி உள்ள நபி அவர்கள் அழுகிறார்கள். ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜிராகி வருகிறார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கேட்க சொல்றான், நபி முஹம்மதே ஏன் அழுகுறீங்க, ஏன் அழுகுறீங்க, எதுக்கு அழுகுறீங்கன்னு கேட்க சொல்றான் அல்லாஹ். யாரை பார்த்து கேட்க சொல்றான்? நம்ம நபியை பார்த்து கேட்க சொல்றான், எதுக்கு நபி அழுகுறீங்க? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துல எனது குடிகாரன் இருப்பான், வட்டி வாங்கினவன் இருப்பான், விபச்சாரம் செய்தவன் இருப்பான், சூதாண்டவன் இருப்பான், பெருமாவு செய்தவன் கூட இருப்பான், இணை வைத்தவன் இருப்பான். இவனுடைய பாவத்தெல்லாம் நான் மன்னிக்கிறதுக்காக வேண்டி அல்லாட்ட சஜதால கடந்து அழுகிறேன். எந்த ஊர்ல சொல்லுங்க, எந்த ஊர்ல இது கேட்கும்? லோரையும் அசரையும் ஜம செய்து தொழுதுட்டு அதுக்கு பிறகு திரும்பி எங்க வரணும்? முஸ்தலிஃபாவுக்கு வரணும். ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும். முஸ்தலிஃபாவுக்கு வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே மகரிபு இஷாவை முஸ்தலிஃபாவில் சொல்லணும். முஸ்தலிஃபாவை இஷா மகரிபு இஷாவை தொழுதுட்டு மினாவுக்கு கல் பொறுக்க, அங்கேருந்து கல் பொறுக்கிட்டு முஸ்தலிஃபா வந்து மினாவுக்கு போகணும். ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், நான் ஹஜ்ஜுக்கு போனதுனா இல்லை விவரம் உங்களுக்கு சொல்கிறேன். அவன் முஸ்தலிஃபாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்து அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே சுஜூதுல இருந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறார். தார தாரையாக தேம்பி தேம்பி அழுகிறார். நல்லா விளங்குச்சுங்களா? நம்ம கண்ணில் தண்ணியே வரலையே. அடுப்படிக்கு போனால் தண்ணி வருது, வெங்காயத்தை வச்சா தண்ணி வருது கண்ணில், மிளகா ஊற்றுனா கண்ணில் தண்ணி வருது. என் பெருமான சராசரி அழுதாலும் நம்ம கண்ணில் தண்ணி வர மாட்டேங்குது. அப்படின்னா கல் உறைஞ்ச ஆகுது, காரையிலேருந்து பாறையிலேருந்து தண்ணி நமக்கு வருது, நம்ம உள்ளத்திலிருந்து ஏன் தண்ணி கண்ணுலேருந்து வரல? நம்ம நல்லா வேணா விலகிக்கல, நபியை பற்றி தெரிய விலகிக்கிறல, அதுதான் சொல்ல முடியும். அல்லாஹ் விலங்குற தவிர்க்க நசீபி அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு தருவானாக. ஆமி சொல்லுங்களேன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தலிஃபாவில் தலையை வச்சு மறுபடியும் அழுகுறாங்க, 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 தேவி தேவி அழுகுறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் ஜிப்ராஹீம் கூப்பிடுறாங்க. யா ஜிப்ராஹீம், என் முஹம்மது அரஃபாவில் அழுதார், அவர் செய்த பாவங்கள் குற்றங்கள் அத்தனையும் நான் மன்னிச்சுட்டேன்னு சொல்லிட்டேனே, ஏன் என் முகமது இப்ப அழுகுறாரு? என் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இப்ப அழுகுறாங்க? என் நபி எதுக்காக அழுகுறாங்க தெரியல எனக்கு, போய் கேளுங்க சொல்லுங்க. அல்லா அல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் வந்து ஹாஜரானாங்க. ஹாஜராகி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் அமர்றாங்க. யார் நபி அல்லா அல்லாஹ் தான் மன்னிச்சுட்டேன்னு அரஃபாவில் சொல்லிட்டானே, இப்போ ஏன் நீங்கள் அழுகுறீங்க, எதுக்காக அழுகிறீங்க? அல்லாஹ் அவனை கேட்க சொல்றான். அல்லாஹ் மன்னிச்சுட்டேன்னு சொல்லிட்டான், அவன் பொய் சொல்ல மாட்டான். அர்ஹமுர் ரஹீமீன் வல்லாஹு கஃபூர் ரஹீம் இன்னல்லாஹ கஃபூர் ரஹீம். குர்ஆனை ஓதுறவங்களுக்கு தெரியும், நான் கிருபையாளன் மன்னிக்கக்கூடியவன் சொல்றான். அது எந்த சந்தேகம் இல்லை. என் உம்மத்துடைய பாவத்தை எல்லாத்தையும் மன்னிச்சிருவான். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை நான் நம்பிட்டேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, மன்னிச்சிருவான், சொர்க்கத்தை கொடுப்பான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா ஒண்ணுக்கு மட்டும் கேரண்டி கொடுக்கல. எப்படிங்க ஒண்ணுக்கு மட்டும் எனக்கு கேரண்டி எல்லாம் கொடுக்கலையே, அதுக்காக வேண்டி அழுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க முஸ்தலிஃபாவுல. நரவை பெருமக்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, வாலிபர்களே, பயான் முடியும் போது கவனமாக நீங்கள் கேட்கணும். முஸ்தலிஃபாவில் அழுத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாத்துக்கும் பிணை ஏற்றுக்கிட்டான், பொறுப்பு ஏற்றுக்கிட்டான். அல்லாஹ் ஒண்ணுக்கு மட்டும் பொறுப்பு ஏற்றுக்கலையே. எதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கல தெரியுமா? பணத்தை கொண்டு போனோம் ரெண்டு லட்சம் ரூபாய் இடையில வழி பறி கொள்ளக்காரன் பிட்பாக்கெட் அடிச்சுட்டு போயிட்டான். அல்லதுங்களா அடிச்சுட்டு போயிட்டான். அடிச்சுட்டு போட்டவன் என்ன செய்வான்? குடு பணத்தை பறி கொடுத்தவன் போச்சே போச்சே அடிச்சுட்டு போயிட்டானே அடிச்சுட்டு போயிட்டானே கதறுமா அழுவுமா இல்ல அல்லவா? கொண்டுட்டு போனவன் சந்தோஷமா போச்சு, எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைச்சி பார்த்துட்டான், அவன் போல சந்தோஷமா போறான். ஆனா பணத்தை பறி கொடுத்தவன் என்ன செய்வான்? அழுவான் இல்லையா? அது நம்ம ஊர் ஆசாமி ஒரு ஆசாமி நல்லா பேச்சு படிச்ச ஆசாமி இப்போ ஹயாத்துல இருக்கு. பேக்கை வச்சுக்கிட்டு பஸ்ஸில் போயிடுச்சு. பஸ்ஸில் போய் பேக்கை ஊறிவிட்டா கீழே இறங்கி பார்த்தா வருஷ காலம் நம்ம ஊர்ல இருக்கு, அதான் இப்ப இருக்கு. அழுதுச்சுங்கன்னா அடிச்சுட்டு போனா போயிட்டு இது அழுது பாய்ச்சி ஒண்ணும் இல்லை போயிடுச்சு. ஆக போய் பறி கொடுத்துட்டான் பார்த்தீங்களா? அவன் பறி கொடுத்தவன் போய் பணம் போச்சு பணம் போச்சு அடிச்சுட்டு போயிட்டான்னு பதறி அழுகுறான். அழுகுறான் பதறி. அவனுக்கு என்ன சொல்லலையே நபி, என் அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலையே, எனக்கு அதுக்கு ஒரு பதிலுமே சொல்லலை, எனக்கெல்லாம் பாவத்தை மன்னிச்சிட்டேன்னு சொன்னான். ஓகே, ஆனா இதுக்கு பரிகாரம் சொல்லலையே. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தலிஃபால இருந்து அழுகுறாங்க. அப்ப அல்லாஹ் என்னன்னு கேட்க சொல்லும், நபிட்ட கேள்வி, நபிட்ட கேளுங்கன்னு சொல்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் அடிச்சுட்டு போயிட்டான் இல்லை, அவன் சந்தோஷமா போய்கிட்டு இருக்கான். பறி கொடுத்தவன் ஐயோ போயிடுச்சே போயிடுச்சுன்னு அழுகுறான் இல்லையா? அவனுக்கு பத்து லட்சமா கொடுத்து, ஆ எப்படிங்க பத்து லட்சமா கொடுத்துட்டு அந்த ரெண்டு லட்சத்தை நினைப்பானா? சொல்லுங்க சார், நினைப்பானா? ரெண்டு லட்சம் போயிடுச்சு, அல்ல பத்து லட்சத்தை கொடுத்துட்டான், ஆ நினைப்பானா? நினைக்க மாட்டான். இதுக்கு உத்தரவாதம் எனக்கு வேணும். யாரு கேட்பாங்க?
யாரு கேட்பா? எந்த நபிக்கை யாரு கேட்பா? எந்த உள்ளம் கேட்கும்? நம்ம கேட்போமா? வந்து நினைச்சு பாருங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தலிஃபாவில் இதை கேட்டு அழுகிறாங்க. என் பெருமானா ஸல்லல்லாஹு சொல்றதுக்கு அல்லாஹ் உத்தரவாதம் கொடுக்குறான். ரெண்டு லட்சம் அடிச்சு போனவன் போயிட்டு போறான். அவன் பாதிக்கப்பட்டவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருன்னு சொல்றான். அல்லாஹ் அல்லாஹ் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டான். அவன் சொல்லுங்களேன், அவனை மறந்துடுவான்ல. ரெண்டு லட்சம் அடிச்சு போய் மறந்துடுவான். ஹை, இதை ஒரு இன்னும் ஒரு சின்ன பாகம் முடி பயான் முடியும் போது அறிவாளிகள் சகோதரர்களை பெரியார்கள் என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், குல்லு பனி ஆதமன் ஹத்தா உன ஹைர ஹத்தா ஹத்தவாபும். இந்த மகஃபிரத்தை பத்து முடியும் போது ரசூலுல்லாஹி வாயினால ரஹமத்தை கேட்க சொன்னாங்க, மகஃபிரத்தை கேட்க சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் அதிகமாக சொல்லுங்கன்னாங்க, பாவமன்னிப்பு கேட்க சொன்னாங்க. அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறவன், யாரும் பாவத்தை மன்னிக்கிறவன் இல்லை. எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். சிறுக்கு வைத்தது மட்டும் மன்னிக்கவே மாட்டான். கோட்டாசாமி டாக்டர் வந்தாரு, என்னை பார்த்தாரு, ஊசியை போட்டேன், குழைச்சிக்கிட்டே சிறுக்கு வந்துச்சுங்களா? எது சிறுக்கு? சாமியை வச்சு கும்பிடுறாங்க சிறுக்குன்னு இல்லை. கோட்டாசாமி வந்தாரு, ஊசியை போட்டாரு, மருந்து கொடுத்தாரு, மாத்திரை கொடுத்தாரு, பொழைச்சிக்கிட்டேன், சிறுக்கு. வந்து பார்த்தாரு, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு ஹயாத்து கொடுத்துட்டான், என் வியாதினா சௌரியமா போச்சு. இது சிறுக்கு அல்ல. வளர்ச்சுங்களா? சரி, வயலில் பாஸ்போர்ட் ஒரு இடம் போட்டு இறச்சிட்டேன், விளைஞ்சு தலை தலை இருக்கு பாருங்க, இது சிறுக்கு. பாஸ்போர்ட் யூரியா போடணுமா? உன் வரப்பு இப்படி, அடுத்த வரப்பு அப்படி இருக்கு, என்ன செய்யற? உன் வரப்பு இப்படி தாண்டி அங்கே மறைச்சிக்கிட்டு இருக்கு, கதிரா தொங்குது. உன் வயல் தண்ணிகளை யூஸ் பண்ணி பாஸ்போர்ட் யூஸ் எல்லாம் போட்டாச்சு, ஒண்ணுமே காணோம். அது யார் செய்யற வேலை? அல்லாஹ் செய்யற வேலை. அதை வச்சுக்கிறா. இப்போ ஏன் இது இந்த நேரத்தை சொல்றேன்னு நினைக்காது. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாவத்துக்கு பரிகாரம் என்ன? மன்னிப்பு கேட்க. இதுதான் மன்னிப்பு. இதுல மன்னிப்புல இன்னும் சுருக்கமா சொல்லி முடிக்க போறேன். ஹதீஸ்ல வருது, சொல்றதுக்கு வெக்கமாகவும் இருக்கு எனக்கு, மன கஷ்டமாகவும் தான் இருக்குது. நீங்களும் கஷ்டம்தான் படுவீங்கன்னு நினைக்கிறேன் உள்ளத்துல. இருந்தாலும் ரசூலா வாயில சொன்ன பிரகாரம் என்ன கஷ்டம், என்ன வெக்கம் வந்துருச்சு. பனீ இஸ்ராயீல் காலத்துல ஒரு தகப்பன் தன் பல தன்னுடைய குழந்தையை விபச்சாரம் செய்திருந்தால், அல்லங்குச்சுங்களா? பனீ இஸ்ராயீல் காலத்துல ஒரு தகப்பன் தன் குழந்தையை பெண் குழந்தையை விபச்சாரம் செய்திருந்தால் என்னுடைய காலத்தில் என்னுடைய உம்மத்திலையும் அது அவன் தோன்றுவான். எப்படி புள்ளி விவரமா சொல்றாங்க பாருங்க. பனீ இஸ்ராயீல் காலத்துல ஒரு குடிகாரனாக இருந்தால் என்னுடைய உம்மத்திலையும் குடிகாரன் தோன்றுவான். எப்படி சொல்றாங்க? அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க ஹதீஸ்ல, பனீ இஸ்ராயீல் காலத்துல ஒருத்தன் வட்டி வாங்குவனாக இருந்தால் என்னுடைய உம்மத்திலையும் வட்டி வாங்குவான். பனீ இஸ்ராயீல் காலத்தில் ஒருவன் சூதாடினால் என்னுடைய உம்மத்திலையும் சூதாடுவான். பனீ இஸ்ராயீல் காலத்தில் ஒருவன் குடிகாரனாக இருந்தால் என்னுடைய உம்மத்திலையும் குடிகாரனாக இருப்பான். யார் சொல்றா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. விளங்குச்சுங்களா? இப்படி செய்தவனுடைய குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிடா அல்லாஹ். யாருங்க கேட்பா சொல்லுங்க, யாரு கேட்பா? சொல்றது வெக்கமா தான் இருக்குது. பெருமானார் வாயினால சொல்லக்கூடிய என்ன வெக்கம் நமக்கு வந்துருச்சு. இப்படிப்பட்ட குடிகாரன் அவருக்கு பாவத்துக்காரனுக்கும் யா அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிடலாம். எந்த உள்ளம் சொல்லும், எந்த உள்ளம் கேட்கும்? நம்ம கேட்போமா? நம்ம செய்த தங்க தங்க செய்த பாவத்தை மன்னிக்க ரெடியா இருக்கிறோமா? தாய் தகப்பன் செய்த பாவத்தை மன்னிக்கிறது ரெடியா இருக்கிறோமா? மனைவி செய்த குற்றத்தை மன்னிக்க தயாரா இருக்கிறோமா? கணவன் கோபத்துல பேசிட்டு அதை மன்னிக்க நம்ம தயாரா இருக்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இல்லையே. என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லது சொல்கிறார்கள், இந்த பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்குவார், அல்லாஹ்விடத்துல மன்னிக்கேட்பேன், என் உம்மத்துமார்கள் இப்படி பாவத்தை மன்னிப்பார்னு சொல்லுங்க. ஆமீன் சொல்லுங்களேன். ஆமீன் சொல்லணுமா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அறிவாளிகள், சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வுடைய எப்ப பாவ மன்னிப்பு நம்மகிட்ட கேட்கணும், கையேந்தணும், கேட்கணும், அழுகணும். நம்ம பயானை சொல்லியிருக்க தடவை தடவை நாம் செய்த பாவம் தூப்பு இரண்டாகி தௌபத்தன் நசூஹா அல்லாஹ் சொல்றான். ஏன் உங்கள் விசுவாசிகளே, நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹ் கேட்க பாவ மன்னிப்பு கேளுங்க, நான் பாவத்தை மன்னிக்கிறேன். ஆனா உங்க தௌபா இருக்கிற பாவ மன்னிப்பு ஒரிஜினலா இருக்கணும். எப்படிங்க? எப்படி ஒரிஜினலா இருக்கணும், கலப்பற்றதாக இருக்கணும், கலப்புள்ளதாக கலப்பட உள்ளதாக இருக்கக்கூடாதுன்னு சொல்றான் அல்லாஹ். இப்போ இவள் தௌபா செய்யுங்க அப்படின்னு சொல்றான். கிருபையோட அருள், அருள் கிருபை எல்லாமே ஒண்ணுதான். கிருபை இருந்தும் அருளை முன்னால கேளுங்க. கிருபையும் அருளும் இருந்தால்தான் இந்த மகபிரத்துடைய பாவத்துடைய மன்னிப்புடைய பொருளை நாம் அடைய முடியும். ரொம்ப பேர் நம்மளை மறந்துருக்கிறான், யார் யாவத்தோட கேட்டிருக்கிறான், இருந்தாலும் கூட இன்னொரு பொருளை கேட்டுடலாமா? அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹமத்துக்க யா அர்ஹமர் ராஹிமீன். கிருபையாளுக்கெல்லாம் மகா பெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையிலிருந்து இவ்வளவு கேட்கல, மலை வரை கேட்கல, கொஞ்சம் ரொம்ப இல்லை, ரொம்ப கொடுத்தா நம்ம தாங்க முடியாது, அதனால் கொஞ்சோடு கிருந்த அருள் அருளை கொடுத்துரு, கிருபையை கொடுத்துரு என்று கேட்க சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் யார் கேட்க மறந்தார்களோ கேட்டார்களோ அவர்களுக்கு இந்த ரஹமத்துடைய பத்தை அடையக்கூடிய நசீபை தருவானாக. ஆமீன் சொல்லுங்களேன். இரண்டாவது பத்துல நாம் விட்டிருக்கிறோம் ரஹமத்துடைய பத்து போய் மகஃபிரத்துடைய பத்து. இன்ஷா அல்லாஹ் நாளை விட அது முடிய போகுது, கிட்டத்தட்ட இறங்கி வந்துருச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ரெண்டாவது பத்துல மகஃபிரத்தை கேளுங்க, பாவமன்னிப்பு அல்லாட்ட அதிகமாக கேளுங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ரெண்டாவது பத்து என்ன துவா? அல்லாஹ் மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். நம்ம பேருக்கு தெரியலாம், தெரியாத போர்டில் எழுதி போட்டுருவாங்க. ரெண்டாவது பத்து இருக்கும், அடுத்த பத்துக்கு அடுத்த போர்டில் அடுத்த துவா வரும். இதனுடைய பொருள் என்ன, மீனிங் என்ன? அல்லாஹ் மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா, யார் நாங்கள் செய்த செய்ய பாவம், தெரியாமல் செய்த தவறுகள், குற்றங்கள், குறைகள் அத்தனையுமே யாரெல்லாம் நீ மன்னித்திருவாயாக. கேட்கணும்ல, கேட்கணுமா வேணாமா சொல்லுங்க, சும்மா கேட்கணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்கள் அல்லாஹ் நபியை பற்றி சொல்கிறான். ரொம்ப நேரம் பேச மாட்டாங்க, பயப்படாதீங்க. நானும் கஞ்சியோட தான் இருக்கிறேன். இந்த மாதிரி பேர் ரெண்டுமே போய் சாப்பிட்றவங்க இருப்பீங்க, முன்னால் கஞ்சியோட விட இருப்பீங்க. எல்லாம் எனக்கு தெரிஞ்சது தான். எல்லாரும் டயர்டாக தான் இருக்காங்க, நானும் டயர்டாக தான் இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் பேசணும், கேட்கணும். அப்படி உள்ள மாதம் இது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். கால் மணி நேரம் அஜித் சொல்லுங்க, கால் மணி நேரம் முடிச்சிருவேன். அஜித் பேசிக்கிட்டே என்ன கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, அதனால பேசுகிற நேரம் இல்லை, கேட்குற நேரம் இல்லை. கைர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களிலே சொல்கிறான். வரஃபஅனா லக திக்ரக் என்று ஒரு இடத்துல சொல்கிறான். எல்லாரை விட நபியை உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறோம் என்று ஒரு இடத்துல சொல்கிறான். இன்னக அலா குலுக்கின் அஸீம், உயர்ந்த மாபெரும் குணத்திலே இருக்கிறீர்கள் என்று வேறு இடத்துல சொல்கிறான். தில்க ருசுல் ஃபضلனா பஅதுஹும் அலா பஅத், அல்லாஹ் தஆலா வேற இடத்துல எல்லா நபிமார்களுடைய சிறப்பாக நான் வைத்திருக்கிறோம் என்று வேற இடத்துல சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது இவளையும் சொல்லி காமிக்கிறார். இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹன் முபீனா லியக்ஃபிரக அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர். எந்த நபிக்குமே அல்லாஹ் சொல்லலை, எந்த நபிக்குமே இந்த கிரேடு கொடுக்கல, இந்த பட்டமும் கொடுக்கல, இந்த நபிக்குமே கிடைக்கவும் இல்லை. எம்பெருமானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லிக்க இடையில முஹம்மது சொல்லும்போது ஸலவாத் சொல்லுங்க, கெஜெட்டை நன்மை ஏறிக்கிட்டே இருக்கும், அது வந்துக்கிட்டே இருக்கும், நீ சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்டுக்கிட்டே இருக்கு, இது நன்மை ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே இருக்கும். அறிவாளிகளை சகோதரர்களை பெரியார்களே, நம்ம நபியை பார்த்தா அல்லாஹ் சொல்கிறான், முகமதே நீங்கள் செய்த முன் செய்த பின் செய்த பாவம் அத்தனையுமே நான் மன்னிச்சிட்டேன். யார் சொல்றா? அல்லாஹ் சொல்லிக்காங்க, நம்ம நபி. அப்படி சொல்லப்பட்ட நபி எப்படி பாவ மன்னிப்பு கேட்டாங்கன்ட்டு இப்ப பேச போறோம் கொஞ்ச நேரம், அப்புறம் முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள் ஒன்றைக்கு நூறு தடவை மிஅத்து மர்ரான் ஹதீஸ்ல வருது, நூறு தடவை என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிடுறான், என் பாவத்தை மன்னிச்சிரு, குற்ற முறையில மன்னிச்சிருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு நூறு தடவை என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்ஃபார் செய்திருக்காங்க. இது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ்ல எழுபது தடவை ஒரு நாள் ஒன்றுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்தாங்க, பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க. கேட்கணுமா? அவசியமா? நபி கேட்க வேண்டிய பிரச்சனையா? அப்படி உள்ளால நம் நபி ஆனா மன்னிச்சுட்டேன்னு சொல்லிட்டானே, முன்னால் பின்னால் செய்யப்பட்ட பாவம் அத்தனையும் மன்னிச்சுட்டேன்னு சொல்லி முடிச்சுட்டான். அவ பாவத்துக்காக மன்னிப்பு கேட்கணுமா? இஸ்திக்ஃபார் கேட்கணுமா? பாவ மன்னிப்பு தரணுமா? தேவையில்லை. இப்ப யாருக்காக வேண்டி கேட்டாங்க? நமக்காக வேண்டி. யாருமே சொல்லுங்களேன், என் உம்மத்துக்காக வேண்டி.
அவங்க அக்கா தன்னுடைய தன்னுடைய மனைவி மக்களுக்கு அல்ல, முன்னால போன சஹாபாக்கள் கிடையாது. உம்மத்தான நம்மவர்களுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு முறை எழுபது முறை இஸ்திக்ஃபார் பாவமன்னிப்பு கேட்டாங்கன்னா அவர்களுக்கு அல்ல. யாருக்காக? நம்ம மறந்துட்டோம்னா நமக்காக, அவ்வளவுதான். நமக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்ஃபார் செய்திருக்காங்க. கைரா அல்ஹம்துலில்லாஹ். நீண்ட நெடு பேசுறதுக்கு இல்லை. என்னுடைய அனுபவத்தில் நீங்களும் பார்த்துருக்கலாம், நானும் பார்த்துருப்பேன். கோழி பார்த்துருக்கீங்களா? கோழி இப்படி மேயும், தீனி கிடைக்கணும்னு சொன்னா நம்ம நஜீஸ் இருக்குல்ல, நஜீஸு இறைக்கு சரக்கு வச்சிருக்கோம்ல, அதை கொளுத்தி திங்கும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? இதெல்லாம அஜத்து பாக்கின்னு கேட்காதீங்க, திங்கும். தின்னு முடிச்ச பிறகு அந்த கோழி சொண்டை அப்படி உரசும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? சரி சரி, தெரியாம பசி வளர்த்து தின்னுட்டேன், பசியுடைய கொடுமையில சாப்பிட்டுட்டோமேன்னு அது சொண்டை உரசுது. அதுவும் அஸ்திக்ஃபார் செய்யலாம். எப்படிங்க? தெரியாம சாப்பிட்டா மனுஷன் அதுவும் பாவம் பண்ணி கேட்கணும். வேற நினைச்சுங்களா? காக்கா பார்த்துருப்போம், அண்ணன் காக்கா காக்காவை பார்த்துருப்போம், ஒண்ணுமே கிடைக்காது, அதுவும் சாப்பிடும். அதுவும் சாப்பிட்டதுக்கு பிறகு சொண்டை கீழே உரசும். உரசும் போது என் பசியுடைய கொடுமையில சாப்பிட்டேன், யாரெல்லாம் என்னை மச்சி நான் மன்னிச்சுறாரு, அதுவும் மன்னிப்பதான கேட்குது. விளங்குச்சுங்களா? இதே மாதிரி உங்க தௌபா இருக்கக்கூடாது. விளங்குச்சா? இவங்க தௌபா பாவமன்னிப்பு எப்படி இருக்கக்கூடாது? அண்ணன் காக்காவை போல கோழியை போல இருக்கக்கூடாது. தூபு தௌபத்தன் நசூஹாவுக்கு தப்சீர்ல எழுதுறார்கள் கலப்பற்ற தௌபா. இனிமே அந்த பாவத்தை செஞ்சுட்டேன் நான், இனிமே நான் செய்யக்கூடாது, அந்த பக்கம் போகக்கூடாது அல்ல, அதை விட்டு என்னை முழுமையாக காப்பாத்துறான்லா, நான் தலை வச்சு படுக்க மாட்டேன்டா, என்னை குற்றம் பிடிச்சிடாதடா, தண்டிச்சிடாதடா, நரகத்துல போட்டுறாதடா, என் பாவமற்றவனாக சுத்தமானவனாக என்னை ஏற்றுக்கொள்றான்லா. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கூட நான் சொற்குலத்தில் இருக்கிறேன்டா, என் நபி என்னை சொர்க்கத்தில் இருக்கிற பிரியப்பட்டாங்களா, நான் அவங்கள பார்க்கணும்டா அல்ல, அவங்க என்ன பார்க்கணும்டா அல்ல, அப்படி உள்ள நல்ல நசீபு எங்களுக்கெல்லாம் கொடுத்துட்றா அல்ல. கேட்கலாமா? கேட்கலாமா? அல்ல அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளை தருவானாக, நிறைய செல்வத்தை தருவானாக, நோயற்ற வாழ்வை தருவானாக, இவ்வுலகிலும் மறுவுலகிலும் அல்லாஹும் ரசூலுக்கும் முற்றி வழிபட்டு நடக்கூடிய தௌஃபீக்கு தாங்கி தருவானாக. ரஹமத்துடைய பத்தை அடக்க செய்த அல்லாஹ், மகஃபிரத்துடைய பாதத்தை அடக்க செய்ய அல்லாஹ், இத்துக்குமிர நீரால் எத்தனை தலைகளை நம்மளுடன் விடுபட்டு போயிருக்கிற மூதாதைகள், பெற்றோர்கள், நல்லவர்கள், முன்னால போயிருக்கக்கூடியவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அல்லாஹ் மூணாவது பத்துல நரகத்திலிருந்து விடுதலை செய்து சுவர்க்கத்துக்கு ஓடி போங்க அப்படி சொல்றான் பார்த்தீங்களா? அது போட்டுவிட்டான கூட்டத்தில் நம்முடைய மூதாதைகளை நம்மளையும் அல்லாஹ் அருள்வானப்பா. மூணாவது பத்து இதையும் அடைந்து சவால் முறையை பார்த்து, ஆ சவால் முறையை பார்த்து நம்ம பேர் இப்போ தக்குபீர்ல பள்ளியாசல்ல பார்த்து இப்போ எல்லா இடத்துலையும் அப்படித்தான் அஜத்தும் ஓதுனாத்தான் சத்தம் போடுற அவருக்கு தக்பீர் ஓதுற பின்னால காணும். என்ன அதோடைய ரெஸ்பெக்ட் தெரியல, அவ்வளவுதான் சொல்லு. சாவிதா தெரியல, நன்மை தெரியல. அதனால நமக்கு அதை பற்றி வரல. என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. இவ்வளோ பெரிய பள்ளியாசம் என்ன கேட்க வேண்டாம். நாளைக்கு போற இன்னைக்கு ரமலான் முடிஞ்சிச்சுங்க, நாளைக்கு பெருநாண்டா எப்படி இருக்கும் வச்சுக்கோ. அப்படி கற்பனை செஞ்சு பார்ப்போமே. ஓடுற ஓட்டம் என்ன, வாடுற ஓட்டம் என்ன, பள்ளியாசம் அங்கே ஓடுறது என்ன, இங்கே ஓடுறது என்ன. நோம்பு முடிஞ்சிச்சு, நாளைக்கு பெருநாள் சவால் போறது வந்துருச்சு, பத்து நாள் போயிடுச்சு அப்படி எல்லாம் அறிவிச்சுட்டாலும் வச்சுக்குவோம், வராது வந்துருச்சு, எவ்வளவு கொண்டாட்டமா இருக்கும். ஹைரா அல்ஹம்துலில்லாஹ். அறிவாளி சகோதரர்கள் பெரியாக்கள் மூன்றாவது பத்தையும் அடைந்து ஷாபான் பிறையை பார்த்து நம்முடைய மனைவி மக்களோடு ஒன்றார் உணர்வுகளோடு பெருநாளும் தொழுது முசாபா செய்து முஅனாக்கா செய்து சிறப்போடு இந்த ரமலான் மாதத்தை விடைபெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. என் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலான் மாதத்தை அடைந்து எவன் கண்ணியப்படுத்தலையோ அவன் நாசமாகட்டும், அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்ம சேர்க்கவான். ரமலான் மாதத்தை அடைந்து எந்த பெற்றோர்களுடைய துவாவுக்கு யாரும் ஆளாகவில்லையோ அவனை என்ன செய்வேன் நான், அவனுக்கு நா நாசம் உண்டாகட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்மளை ஆளாகும் அல்லாஹ் காப்பாற்றுவானாங்க. ரமலான் மாதம் கிடைத்து என் பெயரை கேட்டு யார் ஒரு மனிதன் செலவாய் சொல்லலையோ அவனுக்கு நாசம் உண்டாவதாக. அந்த கூட்டத்தையும் அல்லாஹ் நம்மளை சேர்க்காமல் அருள் பாலிப்பானாயா. யாரெல்லாம் எதையெல்லாம் கேட்டோமோ, எதை கேட்க மறந்தமோ, எதை கேட்க வேண்டும் நினைத்தோமோ அத்தனையும் அல்லாஹ் கேள்விக்க தௌஃபீக்கை நசீபை கொடுத்துரு. அல்லாஹ் நாங்கள் செய்த நோன்பு, ஜகாத், தர்மங்கள், இபாதத்துகள், வணக்கங்கள், தராவிகள் எல்லாத்தையும் கபூல் செய்யாக. ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வ அத்கில்னா ஜன்னத யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம இக்ஃபிர் லனா வ லிவாலிதினா வ உஸ்தாதினா வல் ஜமீல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமின் முஸ்லிமாத். ரப்பி இர்ஹம்னா கமா ரப்பயானா சிகாரா. வ ஸல்லல்லாஹு அலா நபி முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.